Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசோட புதிய இணையதளத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது உங்களுக்கு அரசாணை, அதாவது கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் ஏதாவது வேணும், அதே மாதிரி கவர்மெண்ட்டோட செய்திகள் ஏதாவது வெளியிடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு சம்மந்தமாக, அது போக அரசோட நலத்திட்ட உதவிகள் என்னென்ன கொடுத்துட்ருக்காங்க, எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தமிழ்நாடு அரசோட புதிய இணையதளத்தை நீங்களும் தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ அது நம்ம எப்படி வந்து ஆக்சஸ் பண்ணணும், எப்படி பார்த்தீங்க அப்படின்னா அதிலிருந்து அரசாணையை டவுன்லோட் பண்ணணும், செய்தி வெளியீடு எப்படி பார்க்குறது, அரசோட நலத்திட்ட உதவிகள் எப்படி பார்க்குறது, எல்லாமே இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசோட அதிகாரப்பூர்வ இணையதளத்தை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு அரசாணைகள், அதாவது கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் ஏதாவது வந்து வெளியிடுறாங்களோ, அதே மாதிரி செய்திகள் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய செய்திகள் ஏதாவது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து இப்போ சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட லிங்க் நான் அஃபீஷியலாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க, அதில் tn.gov.in அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு, அதாவது கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடோட அஃபீஷியல் பேஜ். ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது. சேம் பேஜ் tn.gov.in அப்படிங்கிற இந்த பேஜை புதுசாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இதில் நாம் ஹோம் பேஜ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் இங்கே பாருங்கள், ஐகானிக் ப்ராஜெக்ட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு, தமிழக முன்னோடி திட்டங்கள் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் இப்போ லேட்டஸ்ட்டாக செயல்படுத்தின திட்டங்கள் எல்லாமே இதில் வந்திருக்கும். அதாவது முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், விடியல் பயண திட்டம், தமிழ் புதல்வன், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். ஸோ இந்த மாதிரி எல்லா திட்டமும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஐகானிக் ப்ராஜெக்டில் வரும். சப்போஸ் நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் எத்தனை பேர் வந்து பயனாளியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்து பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் உரிமை தொகை 1000 ரூபாய் அப்படின்னு இருக்குது. 1.15 கோடி மகளிர்கள் இதனால் பயனடைந்துள்ளனர் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. டூரிசம், அதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, ஈரோடு, மதுரை. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் தனியாக வந்து வெப்சைட் இருக்குது, டிஎன் டிஸ்ட்ரிக்னு. ஸோ அதை பற்றி இதில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ், அதாவது கவர்மெண்ட் ஆர்டர்ஸ், கவர்மெண்ட்லேருந்து ஜியோ பாஸ் பண்ணுவாங்க. ஸோ அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்டு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி காண்டாக்ட் பண்ணுறது, காண்டாக்ட் டைரக்டரின்னு இருக்குது. Council of minister, department, head of department, district collector யார் யார் எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா press release. So press release என்னென்ன அந்தந்த டேக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கும் கீழே அப்படியே ட்ராப் டவுன் வந்தீங்கன்னா ஃபார்ம்ஸு.
அதாவது நம்மளுக்கு ஏதாவது ஃபார்ம்ஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்துலேயும் நம்ம இதிலிருந்து வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்தது ஸ்கீம்ஸு, என்னென்ன வகையான ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது, ஜேர்னலிஸ்ட் ஃபேமிலி பெனிஃபிட்டு, அதேமாதிரி award 20,000 best writers, journalist family pension, so இந்த மாதிரி எல்லாமே வந்து இதில் இருக்கும். ஸோ நீங்களும் தெரிஞ்சுங்க. ஸோ நம்ம மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வெப்சைட்டை எதுக்காக ஆக்சஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு கவர்மெண்ட் ஆர்டர்ஸு, அதே மாதிரி செய்திகள் ஏதாவது வந்து வெளியிடுறாங்களா அன்னன்னைக்கு அப்படின்னு அதை தான் பார்ப்போம். ஸோ அதுக்கடுத்து தான் இந்த மெனுவில் பாருங்கள், நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. கவர்மெண்ட் இருக்கும், அதாவது governor, chief minister, chief justice, so அவங்களோட council of ministers, MLA profile, இதெல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்டேட் ப்ரொஃபைல் முதற்கொண்டு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட், நான் அதை ஓகே கொடுக்குறேன். டிபார்ட்மெண்ட் ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் செயல்படுத்தக்கூடிய ஸோ இருக்கக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கும். அதாவது Adi Dravidar and tribal welfare department, agriculture farmer welfare, அதே மாதிரி MBC BC minority welfare department, அது போக energy department, higher education department, law department, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா finance department, handloom and handicraft, textile and khadi department. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகையான டிபார்ட்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும். ஸோ நம்ம அதை கிளிக் பண்ணி ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது நாம் இப்போ பார்த்தீங்கன்னா எம்பிசி பிசி மைனாரிட்டி வெல்ஃபேர்னு இருக்குது, அதை நான் ஓகே கொடுக்குறேன். ஸோ அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா BC MBC minority and welfare department, இதோட மினிஸ்டர் யார், ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும், டிபார்ட்மெண்ட்டோட ப்ரொஃபைல் இருக்கும், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இந்த டிபார்ட்மெண்ட் கிளிக் பண்ணி பண்ணுறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ப்ரொஃபைல் நம்ம தெரிஞ்சுக்கிறது. அதாவது இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக இருக்கும். அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நான் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு எடுத்துக்கிறேன். நான் செங்கல்பட்டு எடுத்துகிட்டு அதை ஓகே கொடுக்குறேன். ஸோ அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த டிஸ்ட்ரிக்டோட வெப்சைட் வந்து க்ரியேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதில் அதோட ஏரியா எவ்வளோ, பாப்புலேஷன் எவ்வளவு, ஸோ ஹெட் குவார்ட்டர்ஸ் எது என்ன, லாங்குவேஜ் என்ன, ஸோ வெப்சைட் என்ன, இது எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்கு உண்டான எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ். ஸோ டாக்குமெண்ட்ஸில் GO, policy notes, so announcement இந்த மாதிரி இருக்கும். நான் ஜிஓ அப்படின்னு இருக்கும், கவர்மெண்ட் ஆர்டர், அதை ஓகே கொடுக்குறேன். அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டோட பேஜு வந்துடும். அதாவது Adi Dravidar and tribal welfare department, அதில் சம்மந்தமாக ஏதாவது ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்களா, அதே மாதிரி housing and urban development department, so அது சம்மந்தமாக ஏதாவது ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்களா, பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டு, ஸோ அது சம்மந்தமாக ஏதாவது ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நம்ம ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் சர்ச் பண்ணி கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வீசஸ்ன்னு இருக்கும். ஆன்லைன் சர்வீசஸ், அதாவது கவர்மெண்ட்லேருந்து ஆன்லைன் மூலமாக ப்ரொவைட் பண்ணக்கூடிய சர்வீசஸ்லாம் என்னென்ன சர்வீசஸ்ஸு, ஸோ அதை நம்ம எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, எல்லா ப்ரொசீஜரும் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் job opportunity, important websites, census, எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸு, கிரிவன்ஸு, ஃபார்ம்ஸு எல்லாம் இதுலேயே இருக்கும், எல்லாமே பார்த்துக்கலாம். ஸோ நம்ம இப்போது ஸ்கீம்ஸு அப்படின்னு இருக்கும், நம்ம ஸ்கீம்ஸ் கொடுத்துடலாம். ஸோ என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அதையும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்னா ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன ஸ்கீம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ப்ரெஸ் ரிலீஸு, அதாவது செய்தி வெளியீடு பார்த்திங்க அப்படின்னா பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சேனலில் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து கவர்மெண்ட்டோட, அதாவது தமிழக அரசோட செய்தி வெளியீடு நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஸோ அந்த செய்தி வெளியீடில் நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு இந்த வீடியோவும் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நியூஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ்னு இருக்கும், அதில் ப்ரெஸ் ரிலீஸ்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இது டே டு டே ஆக்டிவிட்டீஸ், அதாவது டெய்லியுமே பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு வெளியிட்டே இருப்பாங்க. அதாவது இன்றைக்கி டிசம்பர் 2 அப்படின்னா இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செய்தி வெளியீடு வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்ன நிகழ்ச்சிக்காக அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது விருதுகள் கொடுத்துருக்காங்களா, அல்லது இன்றைக்கி ஏதாவது புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்களா ஒரு திட்டத்தை அப்படின்னு எல்லாமே வந்து இதில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு செய்தி வெளியீடு. ஸோ இந்த சைக்ளோன், ஃபங்கல் சைக்ளோனுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் என்ன ட்வீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் வந்துடும். இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம செய்தி வெளியீடை பார்த்துட்ருப்போம். ஓகேங்களா? எந்த டேட்டில் அந்த செய்தி வெளியீடு வெளியிட்டிருக்காங்க, ஸோ என்ன கண்டென்ட்டு, என்ன சப்ஜெக்ட்டு, இது எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இதுதான் பார்த்திங்க அப்படின்னா செய்தி வெளியீடு. இது சம்மந்தமாக தான் நம்ம நிறைய வீடியோஸ் வந்து இது மேக் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இது எல்லாமே இதுலேருந்து தான் நம்ம டவுன்லோட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அப்படியே நீங்கள் ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்தது இங்கே அச்சீவ்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்தது உங்களுக்கு வந்து 2024 டிசம்பர் மந்தோட செய்தி வெளியீடு வேணுமா, அல்லது நவம்பர் மந்தோட செய்தி வெளியீடா, ஸோ 2023 வெளியான செய்தி வெளியீடா, அதில் எந்த மந்த்து அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக வந்து இதை ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். சரிங்களா? சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது கீவேர்ட்ஸ் தெரிஞ்சுது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ மகளிர் உரிமை தொகை அப்படின்னு கூட நீங்கள் இங்கே என்டர் பண்ணலாம். ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்க. அது போக பிசி எம்பிசி சம்மந்தமாக ஏதாவது மைனாரிட்டி கேடரில் வெல்ஃபேர் வாங்குறீங்க அப்படின்னாலோ, அல்லது அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு இங்கே ஓகே கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அல்லது டேட் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னாலும் நீங்கள் டேட் கொடுத்துக்கலாம். ப்ரெஸ் ரிலீஸ் நம்பர் நீங்கள் கொடுக்கலாம், டேட் கொடுக்கலாம், ஏதாவது கீவேர்டு எதுனாலும் நீங்கள் கொடுத்து சர்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் மூலம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸோ இந்த மாதிரி அதாவது செய்தி வெளியீடு ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ண முடியும், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கவும் முடியும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ராக்ட் வித் கவர்மெண்ட், அதாவது போல்ஸு, டிஸ்கஷன் ஃபார்ம்ஸு இது எல்லாமே இருக்கும். அதர்ஸில் பாருங்கள், what's new, helpline, holiday, site map, feedback இது எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வழிமுறைகள் மூலம் நீங்கள் பின்பற்றினீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஈஸியாக கவர்மெண்ட், அதாவது தமிழ்நாடு அரசோட அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலமாக நீங்கள் எல்லா வசதியும் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ புதிதாக உருவாக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கட்டும், ஆல்ரெடி நடைமுறையில் இருக்கக்கூடிய திட்டம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட் மூலமாகவே ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ அனைவருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.